அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளைகளே, உன்னுடைய வழித்துணை சாயப்பா உங்களுக்காக பேசுகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் ஆசீர்வாதங்களும் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்க நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய நூற்றி ஆறாவது மகா சமாதி நாளை மிகுந்த மிகுந்த பக்தியுடன் கொண்டாட இந்த உலகமே காத்து கொண்டிருக்கிறது. அந்த கொண்டாட்டத்திற்கு செல்வதற்கு முன்னோட்டமாக நான் உங்களிடத்திலே என்னுடைய புனிதமான வேண்டுகோளை சொல்வது மிகவும் அவசியமானதாக கருதுகிறேன். உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய அனைவருக்கும் ஏற்கனவே சத் சரித்திரத்தினுடைய கதைகளிலே இருந்து என்னுடைய தட்சிணையினுடைய மகத்துவத்தை நீங்கள் அனைவரும் படித்து புரிந்து வைத்திருக்கிறீர்கள். என்னுடைய தட்சிணுடைய நோக்கம், இந்த தட்சிணையினுடைய நோக்கம் நீங்கள் நினைப்பது போல தட்சிணை எனக்கு ஒரு பொருளாக இருந்ததில்லை. அது எளிமையான பணமோ பொருளோ மட்டுமல்ல, அது பக்தர்களுடைய அன்பையும் பரிவையும் அர்ப்பணிக்கும் தன்னலமற்ற மனதினுடைய பிரதிபலிப்பாக இருந்தது. சாய் சச்சரித்திரத்திலே குறிப்பிட்ட சில கதைகள் மற்றும் நிகழ்வுகள் பலவற்றிலும் நான் பக்தர்களிடமிருந்து தட்சிணையை கேட்டேன். ஆனால் அதன் பின்னால் பெரிய ஆன்மீக காரணங்கள் இருந்திருக்கிறது. நான் பெற்ற இந்த தட்சிணைகளை என்னிடம் வைத்திருப்பதற்காக நான் சேமிப்பதில்லை, சேமித்தது இல்லை. அதை என்னுடைய பசித்திருக்கும் குழந்தைகளுக்கு உணவாக, உடல் நலன் இல்லாமல் வாடுகின்ற மக்களுக்கு மருந்தாக, வறுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடையாக அதை நான் வழங்கியிருக்கிறேன். உதாரணமாக சாய் சச்சரித்திரத்திலே கூறப்பட்டது போல நான் உங்களிடம் கேட்ட தட்சிணை ஒரு பக்தனுடைய பக்தியை, அவனுடைய மனதை சுத்தப்படுத்தவும் அவனுடைய உடல் மனதை தெய்வீகத்திலே இணைக்கவும் செய்யப்பட்டது. என்னுடைய நண்பர், பக்தர் மற்றும் மகனாக இருந்த ஷாமா என்பவரிடத்திலே நான் தட்சிணையை கேட்டபொழுது அதை தரும்பொழுது அதை உடனே உடனே மக்களுக்கு அளித்து அவர்களுடைய வாழ்வை நான் மேம்படுத்தினேன். இது உண்மையிலே என்னுடைய தட்சிணையினுடைய அர்த்தம். தட்சிணை மற்றும் நற்கர்மங்கள் எது என்று சொன்னால், என்னுடைய கதைகளிலே கூறிய ராம நவமி கொண்டாட்டத்திலும் உங்களுடைய அனைவருடைய தட்சிணையை நான் பெற்றிருக்கிறேன்.
ஆனால் அதை அதை என்னுடைய சொந்த நலனுக்காக ஒரு பொழுதும் நான் கருதவே இல்லை. அதை கொண்டு ஏழைகள், பசியால் தவிக்கின்ற மக்கள், உடல் நலத்திலே வாடும் பலருக்கு உதவியாகவே அதை பயன்படுத்தி இருக்கிறேன். காலையிலே வாங்கக்கூடிய தட்சிணையை என் ஜோர்னாப்பை நிரம்பிய பிறகு மாலையிலே அதை அனைவருக்கும் கொடுத்துவிட்டு அதை காலியாக எடுத்துக்கொண்டு உறங்கச் செல்வேன் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதுபோல எளிமையான ஒரு சிறு பக்தனிடத்திலே இருந்து கேட்ட சின்னதொரு தட்சிணையை சிறியதொரு தட்சிணையை பசியால் தவிக்கும் குடும்பத்திற்கு உணவாக மாற்றியது நான் செய்த தர்ம காரியம். தர்ம காரியம் அது உங்களுடைய பண பரிமாற்றமாக மட்டுமல்ல, உங்களுடைய இதயத்திலே உள்ள பக்தியை, என் மீது கொண்ட அன்பை உலகிற்கான உலகிற்கான உதவிகளை உருவாக்குகின்ற ஒரு சக்தியாக மாற்றியது. நான் தட்சணை கேட்டதனுடைய நோக்கம் உங்களுடைய மனதை சுத்தமாக்கி அதை மனித நேயம், கருணை மற்றும் பக்தியினுடைய வழியில் திருப்புவதற்காகவே அது இருந்தது. இந்த நூற்றி ஆறாவது மகா சமாதி தினத்திலே என்னுடைய வேண்டுகோள், இப்பொழுது என்னுடைய நூற்றி ஆறாவது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் உங்களுடைய மனதிலே கருணையுடன் தட்சிணையாக ஒரு சிறு சிறு பங்கையாவது அளிக்க வேண்டும். வறியவர்களுக்கு உடையாக நீங்கள் கொடுக்கின்ற பங்கு ஆடைகள் இல்லாமல் இருக்கும் குடும்பங்களுக்கு தேவையான வசதிகளை வழங்கும். நோயாளிகளுக்கு மருந்தாக அது மாறும். நீங்கள் வழங்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தம்பிடியும் நோயால் கஷ்டப்படும் மக்களுக்கு மருத்துவ உதவியாக போய் சேரும். உங்களுடைய இந்த புனிதமான பணி எனக்கு உங்களிடத்திலே தேவையானது. உங்கள் இதயத்திலே இருக்கும் பாசம், கருணை, பரிவு, என் மீது கொண்டுள்ள உங்களுடைய பக்தி எனக்கு பிரார்த்தனையைப் போல. எனவே இந்த மகா சமாதி தினத்திலே உங்கள் தட்சணையை உங்களுடைய சின்ன பங்களிப்பாகவே நினைத்து மகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சியுடன் தாருங்கள். அது உங்களுக்கு என் ஆசீர்வாதங்களை பல மடங்கு திரும்பி தரும். நான் உங்களிடத்திலே கேட்கின்ற தட்சிணை உங்களுடைய நற்காரியங்களை மேம்படுத்தும் அந்த சக்தியாக அது மாறும் மாறும். உங்களுடைய பங்களிப்பு ஒரு பெரிய நற்செயலாக மாறட்டும். உங்கள் மனதிலே கொண்ட எந்த ஒரு பங்களிப்பாக இருந்தாலும் அது இந்த சமாதி நாளிலே மக்களுக்கு அருள் பொங்கும் ஒரு செயலாக மாறட்டும்.
உங்களுக்கு எப்பொழுதும் என்னுடைய ஆசீர்வாதமும் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இந்த நாள், இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக, வெற்றி வருடமாக அது மாறும். உங்களோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீங்கள் வென்று கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹ் மாலிக்.